Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் செம்பருத்தி பூங்க, அதுவும் நாட்டு செம்பருத்தியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாட்டு செம்பருத்தி சின்ன குச்சி வச்சாவே வளருங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நாட்டு செம்பருத்தி அதுவும் ஒத்த இந்த ரெட் கலரில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு உள்ளுக்கு சாப்பிடும் போதும் தலைக்கு போடும் போதும் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இந்த பூக்கள் வந்து ஃபேஸுக்கு எடுத்து அப்ளை பண்ணும் போதும் அதனுடைய சாஃப்ட்னஸாக இருக்குங்க. இந்த இந்த இலை முதல் கொண்டு இந்த பூவெலாம் கூட நீங்கள் வந்து ஃபேஸுக்கு போடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஒன்று போட்டால் அவ்வளோ அழகாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம ஃபேஸு. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம அப்படியே மூஞ்சில் எடுத்து அப்படியே தேய்ச்சிட்டிங்கனாவே நல்லாயிருக்கும் நம்மள ஃபேஸுக்கு. அது இல்லாமல் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது இது. கொலஸ்ட்ரால் நல்லா கம்மி பண்ணும் போல் ஹார்ட் பேஷண்ட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் போது நம்ம அந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நல்லா க்யூர் ஆகுதாங்க. சுகர் பிபி லெவல்லாம் நல்லா கம்மி பண்ணதான். ரொம்ப நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுங்க இந்த ஒத்த செம்பருத்தியை நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய மருத்துவ குணம் உள்ளது. நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணும்போது இந்த இலை பூக்கள் வந்து காஞ்ச பூக்கள்லாம் போட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நம்ம தலையில் தடவும் போது அவ்வளோ வந்து ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகுங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு நம்ம ஹேர் டை அந்த மாதிரி போடும்போது இந்த இலைகளும் சேர்த்து அரைச்சி போடும்போது அந்த தலைமுடி அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். ஏன்னா நான் அப்ளை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குதுங்க. இலை அந்த பூ எல்லாம் சேர்த்து அரைச்சி நான் போடும்போது அந்த முடி வந்து அவ்வளோ சில்கியாக இருக்கும். ஹேர் ஆயில் தயாரிங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த செம்பருத்தி பூ எல்லாம் போட்டு மற்ற பூக்களையும் போட்டு நம்ம வந்து இந்த ஃபேஸ் பேக்குன்னா அந்த நலங்கு மாவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். நான் அதையும் ட்ரை பண்ணியிருக்கேன். நலங்கு மாவுலாம் போடும்போது அந்த வந்து க்ளோ கிடைக்கும் நல்லா நம்மளுக்கு. அந்த செம்பருத்தி வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அது இல்லாமல் மருத்துவ குணங்கள் கொட்டி கிடைக்கிறது இல்லாமல் அழகு சாதனமாக தலைமுடி வளர்ச்சி எல்லாத்துக்கும் நிறைய நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்கறது இல்லாமல் இது சாமிக்கு ரொம்ப ஏர்வையான பூங்க. அது இல்லாமல் வாஸ்து பூ செடியும் சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி வந்து ஒரு வாஸ்து பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த மெயின்டெனன்ஸில் இதை ஈஸியாக வளர்க்கக்கூடியது. இதில் என்ன பூச்சி தாக்கத்தில் இந்த ஒயிட் பூச்சி வரும். அந்த ஒயிட் பூச்சிக்கு நம்ம அரிசி கழுவின தண்ணியை 2 நாள் புளிக்க வச்சு அதை ஸ்ப்ரேவாக கொடுக்கும்போது அந்த பிரச்சனையும் வராதுங்க. அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி விட்டிங்கன்னா புதுசாக தழைஞ்சி ஃப்ரெஷ்ஷாக பூ பூக்கும். இப்போ நிறைய பூக்கள் வைக்குங்க. எனக்கு ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 பூ கூட எனக்கு கிடைக்குங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜு தொட்டியில் இருக்குது. இதெல்லாம் ஒரு 5 வருஷத்து மரங்க. மாடியிலேயே நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். கொத்து கொத்தாக பூ பூக்கும், கொஞ்சமாக பூக்காது, நிறையவே பூக்குங்க. இதை மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கலாம். அதெல்லாம் ஹைப்ரிட் செம்பருத்திலாம் கூட வருது. அது வந்து நிறைய பெருசாக பூக்குங்க. நம்ம 10 பூ வரும் ஒரே பூ அளவுக்கு நம்ம ஹைப்ரிட் செம்பருத்தி. நான் ஹைப்ரிடும் வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப அழகழகான கலர்ஸ்லாம் வர்றதுனால நான் வந்து இதெல்லாம் வந்து 6 மாதம் முன்னாடி வாங்கி நிறைய பூக்கள் பூக்கும். ஈஸியாக வளர்க்கக்கூடியது செம்பருத்தி. நம்மக்கிட்ட பல கலர் இருக்குது. இன்றைக்கி இதுதான் பூத்து இருந்தது. நம்ம செம்பருத்தியோட பயன்கள் பார்த்தோம். எல்லோரும் நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.